சார், காசி காண்டம் பற்றியும் அந்த காசியை பற்றியும் கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இதில் நிறையா நீங்கள் ரிசர்ச் பண்ணி நிறைய இடங்களை கண்டுபிடிச்சிருக்கீங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்க நாங்கள் விரும்புகிறோம்.
முதல்ல நான் என்னை அறிமுகப்படுத்துகிறேன். என்னுடைய பேர் PS வெங்கடரமணன். என்னுடைய தாய் வந்து அம்மா வந்து சென்னை, அப்பா வந்து பாலக்காடு. நாங்கள் காசியில் ஒரு 45 வருஷமாக இருக்கோம். வியாச பகவான் 18 புராணங்கள் எழுதியிருந்தார். அதில் பெரிய புராணம் வந்து ஸ்கந்த புராணம். இந்த ஸ்கந்த புராணத்தில் 7 டிவிஷன் இருக்குது, 7 கண்டம். அதில் ரொம்ப பெரிய காண்டம் வந்து காசி காண்டம். காசி காண்டம் என்னது கேட்டீங்கன்னா, அகஸ்திய முனி இங்கேருந்து தெற்கு பாகத்துக்கு போனப்போ ஸ்ரீசைல பர்வதத்தில் முருக பகவான், ஸ்கந்த பகவான் அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி காசியை பற்றி விவரித்தார். அந்த காசியை பற்றி உள்ள விவரங்கள் தான் காசி காண்டம் என்ற இதில் கிரந்தத்தில் 100 சாப்டர், 100 அத்தியாயங்கள்ல இருக்குது. காசி காண்டத்தில் பல்வேறு கோவில்கள், பல்வேறு புண்ணிய தீர்த்தங்கள், பல்வேறு லிங்கங்கள், அதை பற்றி டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்கு. காசி காண்டம் சன்ஸ்கிருதத்தில் இருக்குது. சன்ஸ்கிருதத்துலேருந்து அது தெலுங்குல டிரான்ஸ்லேட் பண்ணால் ஒரு 500 வருஷம் முன்னாடி. முதல் முறையாக, நான் பெருமையோடு கூறுகிறேன், முதல் முறையாக இந்த தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறது எங்கள் அம்மாவும் ஒரு லேடியும் சேர்ந்து பண்ணாங்க. அந்த லேடியை வந்து she was an expert in Sanskrit. எங்கள் அம்மா வந்து தமிழில் நல்லா இது. அப்போது அவர் அதை பண்ணே போனால், அம்மா எழுதிட்டே போனால். நான் அந்த கிரந்தமும் வந்து 2 பார்ட்டில் இருக்குது, 1500 பேஜ் இருக்குது. அந்த கிரந்தத்தை படித்து ஒரு பக்தர் தமிழ்நாட்டிலேருந்து வந்தால் எல்லா கோயிலுக்கெல்லாம் போக முடியாது அவருக்கு. இப்போது நாங்கள் அதை பேஸ் பண்ணி அதில் இருக்கிற இந்த கோவில்லாம் நோட் பண்ணி அந்தந்த கோவில் எங்கெங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி அங்கே போய் அந்தந்த கோவிலை நானாகவே பூஜை பண்ணி அங்கே உள்ள பண்டிதர்கள்ட்டெல்லாம் பேசி அதை பற்றி டீட்டெயில்ஸ் நான் கேட்டுண்டு காசி காண்டத்தில் என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோ அதையும் வர்ணனை பண்ணி ஒரு புக்கு எழுதினோம். இப்போ அதை பற்றி புக்கு 9 பாஷைகளில் வந்தாச்சு. அதில் எங்களோட யூடியூபும் இருக்குது, வெப்சைட்டும் இருக்குது. நிறைய இப்போ நாங்கள் இ புக்ஸ் அனுப்புகிறோம். அதை வந்து இந்த இ புக் ரீடர்லேயே அதை படிச்சுக்கலாம்.
சார், இப்போ வந்து பொதுவாகவே காசிக்குன்னு ஒரு வழிபாட்டு முறை இருக்கும். அது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த ராமேஸ்வரம் போயிட்டு தான் அங்கிருந்து மண் எடுத்துகிட்டு வந்து அங்கிருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து விஸ்வநாதருக்கு இது பண்ணணும், இங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு போய் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. காசியை எப்படி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள்.
காஷிக்கு வரப்பட்டவா 2 விதம் இருக்குது.
சரி.
ஒன்று காஷி யாத்திரை சொல்கிறேன். அந்த காஷி யாத்திரையில் காஷி, கயா அண்ட் பிரயாகராஜ், அலாகாபாத் பிரயாகராஜ் சொல்கிறாப்போ அது மூணும் கலந்து உள்ள ரிச்சுவல்ஸ்லாம் சேர்ந்து காஷி யாத்திரை சொல்கிறா. அப்படி பண்ணுறச்ச முதல்ல ராமேஸ்வரம் போய் அங்கேருந்து இந்த மண்ணு கொண்டு வந்து அதால் சிவலிங்கம் பண்ணி இந்த சிவலிங்கத்தை வந்து அது பார்த்திவ சிவலிங்கம்னு சொல்லுவாள். அப்படி நாம பண்ணி இது பண்ணுறது, இது பண்ணி அதுக்கு பூஜை பண்ணி அது கங்கையிலே கரைச்சி விடணும். வந்து அப்படி சில பேர் அங்கே கொண்டு போய் கரைக்கிறா. அப்படி பண்ணுறது. இல்லை வெறும் காஷி வந்து ஒரு ஆன்மீக யாத்திரையாக வருதுன்னா நேர காஷிக்கு வந்து பல கோயில்கள் தரிசனம் பண்ணி கங்கையில் ஸ்நானம் பண்ணி அது மாதிரிலாம் இருக்குது.
அது வேற காஷிக்குள்ளே நிறைய யாத்திரைகள் இருக்கு. நவதுர்கா யாத்திரை, நவகிரக யாத்திரை, நவகௌரி யாத்திரை, 12 ஜோதிர்லிங்க யாத்திரை காஷிலேயே இருக்கு. காஷியில் அஷ்டபைரவ யாத்திரை, 12 ஆதித்ய சூரிய கோவில்கள் அது யாத்திரை. காஷி காண்டத்தின்படி ஒரு 57 விநாயகர் கோவில் இருக்கு காஷியில். 12 ஆதித்யர்கள் இருக்கா. அப்புறமா 9 பைரவர், கால பைரவர் தவிர 8 பைரவர். அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 சிவலிங்கங்கள் இருக்கு காஷியில். சாதாரணமாக ஆளுகள் வந்து 1-2 சிவலிங்கம் தெரியும் அவளுக்கு, காஷி விஸ்வநாதர் மாதிரி தெரியும், அது மாதிரி இருக்குது. அப்புறமா வந்து விஷ்ணு கோவில்கள் இருக்குது, தேவி கோவில்கள் இருக்குது. காஷியில் வந்து 29 தேவி கோவில்கள் இருக்குது. எல்லாருக்கும் 2 கோவில்கள் தெரியும். நவதுர்கை, நவகௌரி, அது மாதிரி 29 இருக்குது. ஒரு 29 விஷ்ணு கோவில்களும் இருக்குது காஷியில். நிறைய பேருக்கு அது தெரியாது. இப்போ நாங்கள் அதெல்லாம் பேஸ் பண்ணி புக் எழுதினோம். அது நிறைய பாஷையில் வந்திருக்குது. இப்போ வந்து நாங்கள் வெப்சைட் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் புக்கு ஒரு வாட்டி பிரிண்ட் ஆயிடுச்சுன்னா அதை அப்டேட் பண்ண முடியாது. வெப்சைட் அப்டேட் பண்ணிட்டே இருக்கலாம்.
இப்போ வந்து ஒரு சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, காசிக்கு வந்து கடைசி காலத்தில் தான் போகணும் அப்படிங்கிற ஒரு தாக்கு வந்து இருக்குது. ஆனால் வந்து காசிக்கு எப்போ வேணாலும் போகலாம் அப்படி தானே சார்?
காஷிக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு எப்போ வேணால் போகலாம். காஷி காண்டத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா அது வந்து ஃபுல்லாக ஸ்லோக ரூபமாக இருக்குது. ரெண்டு ரெண்டு லைனோட ஒரு ஸ்லோகம். ஒருவர் மரணம் அடைந்தால் ஒரு 3-4 மணி நேரத்துக்குள்ள அவர் காதில் ஒரு மந்திரம் ஓதுவா. அது கர்ண மந்திரம் சொல்லுவா, அவர் தாரக மந்திரம் சொல்லுவா. அது அந்த யாரு கொள்ளி வைக்கிறாளோ அவ ஜெயிப்பா, இல்லை கூட யாரா இருப்பா அவ சொல்லிக் கொடுப்பா, அவர் காதில் ஓதுவார். அவர் காஷியில யார் மரணம் அடைந்தாலோ அவருக்கு சிவபகவானே காதில் அந்த மந்திரம் ஓதுறான்னு ஒரு இது இருக்கு, ஐதீகம் இருக்கு. காஷி காண்டத்துல ஸ்லோகமும் இருக்குதுக்கு. அப்போ அது ஏன் காஷி கஷேத்திரத்துல யாருக்கு மரணம் வந்தால் அவருக்கு புனர்ஜென்மம் கிடையாது, அவருக்கு மோட்சம் கிடைச்சிடும். சாதாரணமா ஒரு மனுஷர் தவறி போனா அவருக்கு மோட்சம் கிடைக்காது. அவர் மோட்சம் கிடைக்கிறதுக்காக அவருடைய பிள்ளைகள், அவர் பேரங்கள்லாம் அவருக்கு வந்து திதி கொடுத்துட்டு இருப்பா. இந்த காஷியில் இது பண்ணா அவருக்கு மோட்சம் கிடைச்சிடும், அவருக்கு புனர்ஜென்மம் கிடையாது. அது ஒன்று ஒரு ஃபேக்டர். அப்புறம் நம்ம இந்துக்களில் வாழ்நாளில் ஒருக்காவது காஷிக்கு போகணும், ஒரு தடவையாவது காஷியில் போய் ஸ்நானம் பண்ணி தரிசனம் பண்ணணும்னு இருக்கு. காஷியில் மணிகர்ணிகா கஷேத்திரத்தில் கங்கையில் ஸ்நானம் பண்ணி விஸ்வநாதர் தரிசனம் பண்ணால் நம்ம 3 ஜென்மத்தில் பாவம் கரையும்னு இருக்கு. இந்த விஸ்வநாதர் கோயிலில் போயிட்டு விஸ்வநாதர் நினச்சிருந்தாலே பாவம் அழியும்னு இருக்கு. அவ்வளோ பவர் இருக்கு இந்த காஷியில் உள்ளது. அது வந்து விஸ்வநாதருக்கு அந்த லிங்கத்துக்கு தெற்கு பாகம் சவுத் சைடில் நின்று ஒரே ஒரு நிமிஷம் ஒரு 11 நமசிவாய சொன்னாலே போதும், அவ்வளோ பவர் இருக்கு அதுக்கு. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு.
சார், இப்போ வந்து கிரகங்களுக்கான பரிகாரம் என்ன மாதிரியானது வந்து காசியில் வந்து பண்ணலாம்?
நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சதுல இந்த நவகிரகங்களால் ஸ்தாபிக்கப்பட்ட லிங்கங்கள் இங்கே இருக்குன்னு தெரிய வந்தது எங்களுக்கு. சந்திரனால ஸ்தாபிக்கப்பட்ட சந்திரேஸ்வர், மங்களேஸ்வர், புதேஸ்வர், பிரகஸ்பதீஸ்வர், அப்படி நிறைய கிரகங்கள் இருக்கு.
அது தவிர இந்த கிரகதோஷ பரிகாரத்துக்கு ஸ்பெசிஃபிக் பிளேசஸ் இருக்கு. இங்கே காலசரப்பு தோஷம்னு வந்து அதுக்கு ஒரு வாசுகிஷன் ஒரு லிங்கம் இருக்கு. அது தவிர நிறைய லிங்கங்கள்ல ஒரு லிங்கத்துல பூஜை பண்ணா ஹெல்த்துக்கு நல்ல உதவும், ரோகம் வராது. வித்தேஸ்வரன் ஒரு லிங்கம் இருக்குது, அதை பண்ணால் நல்ல படிப்பு வரும். இப்போ அது மாதிரி அப்புறம் காசியில வந்து நிறைய சக்தி பீடங்கள் இருக்கு. இந்த ஒவ்வொரு இந்த கிரகதோஷ லிங்கங்களும் ஒவ்வொரு சக்தி பீடத்துக்குள்ள இருக்கு. இந்த சூரியனால ஸ்தாபிக்கப்பட்ட கபஸ்தீஸ்வர் லிங்கம் மங்களா கௌரி சக்தி பீடத்துல இருக்கு. சந்திரனால ஸ்தாபிக்கப்பட்ட லிங்கம் சித்தேஸ்வரி சக்தி பீடத்துல இருக்கு. செவ்வாயால ஸ்தாபிக்கப்பட்ட லிங்கம் பஞ்சமுத்ரா மகாபீடம் சக்தி பீடத்துல இருக்கு. சுக்கரனால ஸ்தாபிக்கப்பட்ட லிங்கம் காளிகா பீடத்துல. சனீஸ்வர் விஸ்வநாதர் கோயிலுக்குள்ளேயே இருக்கார். அப்போ இவ்வளவு இருக்கிறதுனால இங்கே ஒரு இது பூஜை பண்ணினா 108 மடங்கு புண்ணியம் கிடைக்கும், பலன் கிடைக்கும். மணிகர்ணிகா கஷேத்திரத்துல ஒரு காயத்ரி ஜெபிச்சா 10,000 காயத்ரி ஜெபிச்சா புண்ணியம் கிடைக்கும். அப்படி இருக்கிறதுனால இங்கே வந்து யாரு பண்ணாலும் அவளுக்கு சீக்கிரமே பலன் கிடைக்கும், கிரகதோஷ நிவாரணம். அப்போ என்னுடைய அட்வைஸ் கேட்டு நிறைய பேர் இங்கே பண்றா, அவளுக்கு they are getting relief also.
அதாவது இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள், எனக்கு காலகாலத்தில் திருமணம் ஆகாமல் நிறையா இந்த தோஷங்கள்னால திருமண தடைகள் அப்படிங்கிற மாதிரியான இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த இது இருக்கு. அதுக்கு வந்து இங்கே என்ன மாதிரியான வழிபாடு செஞ்சால், எந்த தெய்வத்தை வழிபட்டால் அவர்களுக்கு அந்த வேலை வந்து சரியாக நடக்கும்?
திருமணம் சம்பந்தப்பட்டு காசி கண்டத்தில் வர்ணனம் பண்ணின மாதிரி சாதாரணமாக அந்த செவ்வாய் தோஷம், நாடி தோஷம் இதனால திருமணம் லேட் ஆகலாம். அதுக்கு காசியில் மங்களா கௌரி ஒரு தேவி கோவில் இருக்குது, அது ஒரு சக்தி பீடம். ஒரு காத்தியாயினி தேவின்னு இருக்குது, அது ஒரு சக்தி பீடம், பஞ்சமுத்ரா மகாபீடம். காசி விசாலாட்சி இருக்கா, அங்கேயும் வந்து திருப்பணம்லாம் ரொம்ப கூடிய சீக்கிரம் நடக்கும். அப்படி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அப்புறமா ஆஷாட மாதம் சுக்லபக்ஷ திருத்தியை, அந்த திருத்தியை அன்னைக்கு வாராகி தேவி கோயில் வழிபாடு பண்ணணும்.
பாதாள வரை.
வாராகி அது பூஜை பண்ணாலே ரொம்ப பவர்ஃபுல். இது அந்த ஒரு பர்டிகுலர் டே வருஷத்தில் ஒருக்கா வரும். இது ஆஷாட மாதம் சுக்லபக்ஷ திருதியை ரொம்ப விசேஷம் இது.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அது தவிர அந்த குழந்தை பாக்கியத்துக்கு ஆத்ம வீரேஸ்வரன் ஒரு கோவில் இருக்கு இங்கே. அந்த இடத்துல அது இந்த பஞ்சமுத்ரா மகாபீடத்தில் இருக்கு, ரொம்ப பவர்ஃபுல் சிவலிங்கம். அங்கே எல்லாரும் இது பண்ணுறா, அவளுக்கு வெற்றியும் கிடைக்கிறது.
அதாவது எனக்கு பிறவியே வேணாம், இந்த பிறவியே போதும் அப்படிங்கிற இதுக்கு இங்கே வந்து யாரை வழிபட வேண்டும்?
காசியில் இங்கேயே பர்மனெண்ட்டாக ஸ்டே பண்ணுற மாதிரி வந்து நிறைய பேர் இங்கே கேட்குறா. நான் அவள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் முதல்ல வாங்க, இங்கே வந்து ஒரு மாதம் இருங்க, உங்களுக்கு கிளைமேட்லாம் பார்த்துங்க. அதுக்கு பிறகு வந்து ஒரு 11 months, ஒரு 9 months stay, 9 மாதம் ஸ்டே பண்ணுறது கர்ப்பவாசம் சொல்லுவாள். அப்படி இருந்து நீங்கள் பழையங்க. உங்களுக்கு நான் இங்கே உள்ள இந்த குளிர் நிறைய பேருக்கு ஒத்து வராது. அதில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டாச்சுன்னா அப்புறமா ஒரு சின்னதாக வீடு வாங்கி இங்கே பர்மனெண்ட்டாகவே இருக்கலாம். ஒரு வாட்டி இங்கேயே வந்து கடவுளுடைய திருவடிகள் சேர்ந்தால் அவருக்கு மோட்சம், புனர்ஜென்மம் கிடையாது. அவர் பண்ணி தெரிஞ்சும் தெரியாம பல ஜென்மத்து பாவங்கள்லாம் போய் அவருக்கு கம்ப்ளீட் மோட்சம் கிடைக்கும். அதனால காசிலேயே வந்து கடைசி காலத்துல இருக்கிற நிறைய பேர் வரா. நம்ம சவுத்லேருந்து நிறைய பேர் இங்கே ப்ராப்பர்ட்டி வாங்கி இங்கேயே செட்டில் பண்ணி விடுறா. அப்படி நிறைய கேஸ் இருக்கு.